வணக்கம்ப்பா. முந்தமான கடைக்காரிலேருந்து ட்ரெயின் பாலம் திறந்தனால போட்டு வத்தை இதுகளெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி போட சொன்னாங்க. போட்டை தூக்கி லாரியாக குந்தால் பக்கம் போட்டாச்சு. வத்தையை தூக்கி இங்கே முந்தமான கடைக்காரில் போட்டிருக்கோம். இப்போ நம்ம வந்து வத்தையை பிடிக்க வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு வத்தையை பிடிக்க போகிறது யாருக்குமே போகிறா? உன் மகன் தான் போகிறாப்ப. போய் வத்தையை பிடிச்சிட்டு வாங்க. கடைக்கார உளும்புலையே ஒரு சங்கு எப்படி உயிரா ஓடுதுன்னு பாருங்க. இதில் சங்குக்குள்ளே பூச்சி இருக்கும்.
நீ ரெண்டு ஆள் முன்னாடி வர்றீங்களடா. நான் போறேன் போறேன் எப்படா?
உள்ளே ஓடிச்சு தெரியுதா?
உள்ள போறது எதுக்கு போகணும் தெரியாது.
ஏய் ஃபுல்லாவே இதாக இருக்கு, ஆக்கா இருக்கு. காலில் செருப்பு போட்டிருக்கீல்ல. இறங்கி வத்தையை பிடிக்கிற கறி வலிச்சுட்டு இங்கே பாருங்க, பார்க்குது. போடுறா, இறங்கி போடா.
ஷார்ட்ஸை கழட்டிட்டு போ சும்மா.
அடுத்த பெரிய மண்டாடி வந்துட்டாப்புல வத்தையை பிடிக்கிறதுக்கு இஸ்ரான். இந்த போட்டுக்கிட்டு எல்லாமே எங்கள் ஏரியாவில் உள்ளதான் பாதி போட்டுக்க. இங்கே வந்து ஒதுக்கி போட சொன்னனால வந்து இங்கிட்டு ஒதுக்கி போட்டிருக்காங்க. பாதி வத்தை வந்து இந்த விலங்கடக்கிற வத்தையெல்லாம் இந்த போட்டுக்கு போகிற வத்தை தான். நீங்கள் சொல்கிற வந்தா போகிறாங்களாம், பார்த்துக்கிறேங்க. ஆ அங்கே இருங்கள, ஏற்றிடாதீ வத்தைய. நம்மளும் போனேன். சரியான ஆக்கா வேற கிடக்குங்க. என்ன
இதுல ஆக்கிருக்காரு.
இல்லை மச்சான், நச்சா வச்ச முடியாது அந்த கிடக்குதுல.
எல்லாமே கிடக்கும். சங்கமுடி எல்லாமே இருக்கும். இதெல்லாம் கழிச்சு போடுறாங்க.
வத்தையை இழுத்துட்டு வரேன்னு சொல்கிறாப்பா. வரேன், வாங்க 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 தங்க. பார்த்தா அதை பார்த்தா வரணும். அப்படியே போங்க, அந்த ஆங்கரை ஒட்டி போங்க. தாவ கம்மியாகுதுடா அதில் வர கம்மியான. சரி சரி. வத்தை வந்துருச்சு. வத்தை வந்து இதில் இஞ்சி அடிச்சு வர முடியாது. பார்த்தீங்கன்னா வெறும் தாளையாக இருக்குது தண்ணிக்குள்ளே. பாத்திரமெல்லாம் இப்போ நடந்து போகிறதே காலில் வேறு செருப்பு இருக்கா, ரொம்ப திணறி திணறி போகிற மாதிரியா இருக்குது. நிப்பாடி நிப்பாடி வத்தை நிப்பாடி வந்துடுறோம் நாங்கள். விதையுதை போய் அப்படியே கால் விதையுது, செருப்போட ரொம்ப ரொம்ப விதையுது. ஆக்கு இருக்கு இதில் ஒன்றத்த கவனமாக இருக்கணும். ஆ சேரா இருக்கலாம், பார்த்தா பய பய தான் மிச்சம். ஆ வாங்கடா இந்தா. ஆ
தள்ளுறா தள்ளுறா சுதரே.
சூரிய தள்ளு.
போன் மேல போனா வந்துக்கிட்டு இருக்கடா.
ஏரியாச்சு அப்படியே தண்ணி கிடக்கல, மழை பெஞ்ச தண்ணி. என்ன தள்ளு தள்ளு அப்படி இந்த இதுலயே ஓடிடுவோம். இந்த ஆள் போது வருங்க அதுலயே. காணா கம்ப போட்டாச்சா.
செல்லு இருக்கு செல்லு இருக்கு, ஆக்சிடென்ட் விடக்கூடாது.
ஏ நல்லா ஏமா என்ஜாய் படா ஆடுறா. பார்த்து ஆங்கருங்கிற மீச்சு விட்றா மாதிரி காலை பத்துறாம. வத்தைய
எங்க தாத்தாக்கு பொறுத்துறாம ஏற ஏற நாடி இல்லையே இல்லையே லாஜிக் ஆகல.
பெருந்தன்மையான ஆள்றா.
சரி, பயணம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவ்வளோ வத்தி கொண்டு ஓட போகிறோம். அவனை ஏற சொல்லுங்க மச்சான், வத்தை ஓடுது, அப்படியே ஏற சொல்லுங்க. யாருங்க வத்தையில் மழை தண்ணி ஊத்துறாப்புல. இது ரொம்ப ஆங்கர் கிடக்கும், கவனமாக பார்த்து ஓடணும். மச்சான், அம்மார் மட்டும் தானே அது? அங்கேருந்து வெளியே எடுத்தாச்சு வத்தையை. இப்போ நம்ம ஆட்களை ஏற்றுறக்காண்டி ஓடிக்கிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்களா, கையால் களத்தில் போட்டுட்டு ஆங்கர் தூக்கிட்டு போய்க்கிருக்காங்க தோலில். ஒரு சில நேரங்களில் இப்படி தான் தூக்கி போடுவோம். இப்போ வந்து நம்ம வந்து கரையை பிடிச்சி ஆட்களை ஏற்ற போகிறோம். வந்து கரையை பிடிச்சாச்சு. சிபிஎஸ் பேக்கு தண்ணி கேன் எல்லாத்தையும் ஏற்றுறாங்க. இப்போ நம்ம ஆளுக்களை ஏற்றியாச்சு. ஆளுக்களை ஏற்றிட்டு நம்ம இப்போ ஓட போகிறோம். பரவாயில்ல தூரம் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஓடி வந்தாச்சு. போட்டுகளை நெருக்கி வந்தாச்சுங்க. பார்த்தீங்களா, போட்டுகளை எடுத்துகிட்டு ஓடி வராங்க. இப்போ நம்ம போட்டு நெருங்கி நம்ம போகிற போட்டு இதுதான். இந்த முன்னாடி கிடக்கிற போட்டு தான் நம்ம போகிற போட்டு. பாருங்கள் ஆட்கள்லாம் எப்படி உட்காந்துருக்காங்கன்னு. இப்போ வந்து நம்ம அம்மார் வாங்கியிருக்கோம் வத்தையில் ஆங்கர் தூக்குறக்காண்டி. போட்டில் தூக்குறத விட வத்தையில் தூக்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். பார்த்தீங்களா, ஆள் இவர் தான் ஆள் போட்டு காவல் காக்கிற ஒரு கேமரா. அந்த போட்லேயுமே இந்த கேமரா இருக்குது. நம்ம கடலுக்கு போயிட்டு கரையை இறங்கி வந்த உடனேயே கேமரா லைட்டு கீட்டு எல்லாத்தையுமே ஆன் பண்ணி வச்சுருவாங்க. ஆள்கள் யார் வந்தாலுமே வந்து செல்லை கனெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு காமிச்சது பார்த்தீங்களா, நம்ம சுற்றுது பார்த்தீங்களா அங்கிட்டு இங்கிட்டு கேமரா. இப்போ நம்மளுக்கு இன்றைக்கி வேலை முடிஞ்சிச்சு. கடலுக்கு நாளைக்கு போகிறக்காண்டி டீசல் கீசல் எல்லாமே ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு கேனை தூக்கி போட்டுக்கிறாங்க பார்த்தீங்களா. இப்போ நம்ம கரையை இறங்க போகிறோம். இனிமேல் வந்து நம்ம வந்து என்னென்ன வேலை பார்க்குறோம்னு சொல்கிற அப்டேட் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. வேலை முடிஞ்ச குஷியில் நம்ம இறங்கியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 11:30.